தங்கமயிலோட சாயத்தை வெளுக்க கூட்டணி போடுற மீனா அண்ட் ராஜி, கடுப்பான கோமதி, அக்கப்போர் பண்ணுற பாண்டியன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பாண்டியனை பொறுத்தவரை மீனா அண்ட் ராஜி ரெண்டு பேருமே தானாக வந்த மருமகளுங்க. ஆனால் தங்கமயில் தான் தேடி பார்த்து கூட்டிகிட்டு வந்த மருமகள். ஸோ அதனால் எப்போதுமே எனக்கு தங்கமயில் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப ஓவராக தங்கமயிலை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாரு. ஸோ அந்த வகையில் தங்கமயில் என்ன பண்ணாலுமே ஆஹா ஓஹோ அப்படிங்கிற மாதிரியா புகழ்ந்து தள்ளுறாரு. இதனால் கடுப்பான கோமதி எரிச்சலோட இருக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தங்கமயிலும் பாண்டியனை கவுக்கிற வகையில் ரொம்ப நல்ல ஒரு பொறுப்பான மருமகளாக நடிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் கடையில் வேலை பார்க்குற மாமனாருக்கு சாப்பாடு கொடுக்குற விதமாக சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. இதை பார்த்த கோமதி கடையில் சித்தப்பா அண்ட் தாத்தாவும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே தங்கமயில் அவங்களுக்கும் சேர்த்து சாப்பாடு கொண்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா கடைக்கு கொண்டுட்டு போகிறாங்க. இதை பார்த்த கோமதி கடுப்பில் மீனாவுக்கு கால் பண்ணி புலம்புறாங்க. அப்போது ராஜி அண்ட் மீனா கிட்ட கோமதி நிச்சயமாக மாமாவுக்கு இந்த மாதிரி பண்ணுறது பிடிக்காது, அதனால வீட்டுக்கு திரும்பினது மாமா தங்கமயிலை கூப்பிட்டு திட்ட போறாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியன் வீட்டுக்கு வந்து தங்கமயிலை பாராட்டி சாப்பாடு கொடுத்ததை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அத்தோட தங்கமயில் சாப்பாடு கொடுத்ததுனால இன்னும் அதிகமாக எங்களால் வேலை பார்க்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரியா கோமதி கிட்ட புகழ்ந்து தள்ளுறாரு. இதனால் தொடர்ந்து கோமதி அப்செட் ஆகி புலம்பிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே கேள்விப்பட்ட மீனா வீட்டுக்கு திரும்பினதும் தங்கமயிலோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரியா ராஜி கிட்ட சொல்ல போகிறாங்க. ஸோ அந்த வகையில் ராஜி அண்ட் மீனாவும் சேர்ந்து தங்கமயிலோட சாயத்தை சீக்கிரமே வெளுக்கும்படி பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ தான் இந்த பாண்டியனுக்கு தெரிய வரும், இது தங்கமயில் இல்லை பித்தளை மயில் அப்படிங்கிறது. அப்போது மொத்தமாக பாண்டியன் உடஞ்சி போய் நிற்க போகிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்து கூட்டிகிட்டு வந்த மருமகள் எந்த அளவுக்கு பொய் பித்தலாட்டம் எல்லாம் பண்ணி ஏமாற்றியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சதும் மொத்தமாக உடஞ்சும் போக போகிறாரு. அதுவரை தங்கமயில தலையில் தூக்கி வச்சுட்டு ஓவர் பிராணத்தை பாடி அக்கப்போர் பண்ண போகிறாரு. அண்ட் அடுத்ததாக இப்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியல்களில் இந்த ஒரு சீரியல் தான் சூப்பர் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு பயங்கரமாக சூடு பிடிச்சி போயிட்டுருக்குது. இதை இன்னும் அதிகரிக்கிற வகையில் கதிர் அண்ட் ராஜியினுடைய ரொமான்ஸ் காட்சிகள் இடம்பெற்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் இந்த சீரியல் வந்துட்டு டிஆர்பியில் அதிக இடத்த பிடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதே போலவே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சிறகடிக்க ஆசை சீரியலுக்குமே பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ரசிகர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஜய் டிவியில் நிறைய சீரியல்கள் வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணாலும் ஒரு சில சீரியல்கள் தான் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ரொம்பவே அமோக வரவேற்பு வரவேற்போட போயிட்டுருக்குது. ஸோ அந்த வகையில் விஜய் டிவி சீரியல்களில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள்.